இந்தியா முழுவதும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி அலை வீசியது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா யாருடனும் கூட்டணி வைக்காமல் தமிழகத்தில் அதிக இடங்களை கைப்பற்றி தமிழகத்தில் எப்பொழுதும் எந்த அலையும் வீசாது, எப்பொழுதும் இந்த லேடி அலைதான் என்று நிரூபித்தார். இந்த நிலையில் அவர் இறந்த பின்பு கையாலாகாத அதிமுகவினரை மிரட்டி பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற முயற்சி செய்கிறது. இதற்காக அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம்தான் ஐடி ரைடு. அதிமுக அமைச்சர்கள் அனைவரும் ஊழல் அமைச்சர்களாக இருக்க போக யாரும் பாஜக கட்சியை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத நிலை உள்ளது. திமுகவோ 2G வழக்கில் சிக்கியுள்ளது. திமுகவினால் கூட பாஜக கட்சியை ஒரு அளவுக்கு மேல் எதிர்த்து பேச முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்தை வைத்து அரசியல் செய்ய நினைத்தது பாஜக. ஆனால் நடிகர் ரஜினிகாந்துக்கு தமிழகத்தில் பலத்த எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இனி அதிமுகவை ஒன்றிணைத்து அதனை நமது கையில் வைத்துக் கொண்டு செயல்பட முடிவெடுத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு OPSஐ கழட்டி விடுங்கள், நாங்களே அனைத்தையும் உங்களுக்காக செய்கிறோம் என்கிறாராம். OPS அணியினரோ தனக்கு முதல்வர் பதவி தந்த சசிக்கு ஆதரவாகத்தான் எடப்பாடி உள்ளார், சசியை தவிர்த்து அவரால் செயல்பட முடியாது என்று போட்டுக் கொடுத்துள்ளார்களாம். இந்த நிலையில் அதிமுக இரு அணியினரையும் டெல்லிக்கு அழைத்து OPS பொதுச் செயலாளராகவும் எடப்பாடி முதல்வராகவும் தொடர முடிவெடுத்துள்ளார்களாம். OPS அணியில் உள்ள மாஃபா செம்மலைக்கு அமைச்சர் பதவிகள், முனுசாமி மற்றும் PH Pandian ஆகியோருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி தர வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளதாம். இவை அனைத்தும் பரிசீலனை செய்து OPS EPS இணைத்து தமிழகத்தில் அதிமுகவை மோடி அதிமுகவாக மாற்றுவதுதான் பாஜக கட்சியின் திட்டமாக உள்ளதாம். இதற்கு ஒத்துவராத எம்எல்ஏக்கள், எம்பிகள், அமைச்சர்கள் மீது மத்திய அரசின் அதிரடி தொடரும் என தெரிகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.